திருமதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு ஏன் வந்து உயர் அதிகாரிகள், ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி எல்லாரும் வந்து எந்த தவறும் செய்யலைன்னு சொல்ல முடியும்? ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும் பொழுது எப்படி வந்து காவல்துறை இருக்கக்கூடிய ஒரு ஹோம் செக்ரட்டரி இந்த எந்த தவறு இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்புறம் எதுக்கு வந்து விசாரணை ஆணையத்தை உருவாக்குனாங்க? விசாரணை ஆணையம் விசாரித்து முழுமையான அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி, ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த தவறு தவெக தான் செய்துன்னு வாய் திறந்து சொல்லாமல் அவங்க பக்கத்தை நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுவே வந்து அவங்க அமைச்ச கமிஷனுடைய ஒரு அதிகார மீறலுங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுறோம். நம்பர் 1. நம்பர் 2, உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அது யார் கேஸ் ஃபைல் பண்ணு மக்களுக்கு தெரியும். அந்த கேஸில் ப்ரேயரே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக, அதுவும் குறிப்பாக எங்கள் தலைவருக்கு எதிராக கடுமையான வார்த்தைகள், அவருடைய தலைமை பண்பு, அவருடைய வருகை, அவருடைய அரசியல் வருகை, என்ன கோபம் உங்களுக்கு? அப்போ மதுரை ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல், SOP பற்றி கேஸ் ஃபைல் இருக்கும்போது ப்ரேயர் வந்து சம்பந்தமே இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி அந்த எஸ்ஐடியோடைய நோக்கம் நியூட்ரலாக இருக்குமா, டிரான்ஸ்பரன்சியாக இருக்குமான்னு தெரியாது, வெளிப்படைத்தன்மையாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடுமையாக தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் தான் தப்பு செஞ்ச மாதிரி ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டார். எந்த விதமான என்கொயரியும் கிடையாது. பொதுவாக வெக்கேஷன் கோர்ட்டில் பில் கேஸ், பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸை வந்து எடுத்த உடனே நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஆனால் அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அன்னைக்கே தமிழக வெற்றி கழகத்தை ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி அதில் தலைவர் விஜய் அவர்களையும் ஒரு குற்றவாளி ஆக்கியக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பாருங்க. தமிழக வரலாற்றிலேயே மதராஸ் ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்ததே கிடையாது. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த திமுக அரசு திமுக கட்சியை யூஸ் பண்ணாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வச்சு தமிழக வெற்றி கழகத்தை எப்படி முடக்க முடியும், எங்கள் தலைவரை எப்படி முடக்க முடியும், எங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி முடக்க முடியும்? நேற்று கூட எங்கள் மாவட்ட செயலர் அரெஸ்ட்டு, 3 மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கட்சியை முடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக படுகொலையும் ஒரு எமர்ஜென்சியை ஒரு லாண்ட் ஆர்டர் மூலியமாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதிவோடு தான் தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலில் இம்மீடியட்டாக டெல்லிக்கு கிளம்பணும். 1ஆம் தேதி கிளம்பணும். இங்கே வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட்ஸ் கோபால் சுப்ரமணியன் சாராக இருக்கட்டும், ஹரிமா சாராக இருக்கட்டும், எல்லாரும் அதுக்கு முன்னாடி இன்னொரு பதிவு பண்ணிடுறேன். எங்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் கிடைக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த ஒரு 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 செயலை வந்து செய்ய முற்பட்டாங்க. ஆனால் நாங்கள் எல்லா சீனியர் அட்வொகேட்ஸ்கிட்டையும் முறையாக எங்களுடைய நியாயத்தையும் எங்களுடைய நீதியையும் பதிவு செஞ்ச பிறகு, குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகணும். அதில் காலையில் கூட நிறைய ரூமர்ஸ், தமிழக வெற்றி கழகம் வந்து பெட்டிஷன்ஸ் வந்து தப்பு தப்பாக ஃபைல் பண்ணியிருக்காங்க, மனுதாரர் இல்லைன்னு. தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரே பெட்டிஷன் தலைவர் அவர்களுடைய தலைமையில் அறிவுறுத்தின் பேரையில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணோம். பெட்டிஷனுடைய நேம் ஆதவ் அர்ஜுனா, நான் மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வேறு எந்த பெட்டிஷனும் ஃபைல் பண்ணல. அதை நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் எங்களுடைய அமைதி இந்த தீர்ப்புக்கு அப்புறம் 41 எங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், ஒரு ஜஸ்டிஸ் வேணும். அஞ்சாவது நாள் எங்கள் தலைவர் எங்ககிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து நான் பர்சனலாக தத்தெடுக்க போகிறேன், நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போகிறேன். இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர் வலை வச்சுட்டு போகிறது வந்து எங்கள் தலைமையோ தமிழக வெற்றி கழகமும் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்கள் உருவாக்குறோம். அதோடு இந்த இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். 100% இதில் ஒரு சதித்திட்டம் இருக்குது, இதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அதை குற்றச்சாட்டாக சொல்லாமல் முறையாக நீதித்துறையை நாங்கள் அணுகணும்னு நினச்சோம். மீடியாவில் பேசுகிறதோ, ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் ஒட்டுமொத்த அரசும் எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது நாங்கள் வந்து அந்த ஒரு வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீடியா ட்ரையலே பண்ணாங்க. நாங்கள் தான் குற்றவாளிங்கிறத மீடியா ட்ரையலே பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் பொறுமையாக சட்ட ரீதியாக இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு தவறுங்கிறது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கு. எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் எங்ககிட்ட எந்த விதமான, அதாவது மீடியாக்கிட்டையும் பேச முடியல, காவல்துறையும் அணுக முடியல. அதே நேரத்தில் அந்த ஒரு வாரம் வெக்கேஷன் கோர்ட்டுனால உயர்நீதிமன்றம் அணுக முடியல. அப்போ உச்சநீதிமன்றத்தை நாங்கள் அணுகும் பொழுது எந்த அளவிற்கு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் எங்களுக்கு எதிரான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உருவாக்கி சட்ட ரீதியாகவும் சரி, காவல்துறை மூலியமாகவும் சரி, தமிழக அரசுடைய செய்தி நிறுவனம் மூலமாகவும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் இதுக்கு பொறுப்பு, முழு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு மாயத்தோட்டத்தை இந்த 10 நாள் உருவாக்குனாங்க. எங்களுடைய சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தம்பிகளை அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு எங்களுடைய கோரிக்கை, முழுமையான கோரிக்கை அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான கோரிக்கையாக நாங்கள் கேட்டோம், ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணணும். Supreme court 3 members committee form பண்ணணும்னு கேட்டோம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜோடைய தலைமையில் வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னோம். அந்த 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து இன்றைக்கி வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு லேயராக வந்து இன்றைக்கி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்பர் 1, சுப்ரீம் கோர்ட்டே இந்த என்கொயரியை வந்து மானிட்டரிங் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் டூ 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய கோரிக்கை, எங்களோட மனுவில் இருக்கக்கூடிய தீர்ப்பு தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். Supreme court retired judge கொண்ட தலைவர் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி, ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
அஜய் ரஸ்தோகி. ரஸ்தோகி.
சுப்ரீம் கோர்ட்டு இது வந்து மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த என்கொயரி தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அந்த தவறு செய்த ஒரு அரசியலை திமுக உருவாக்கும். ஏன்னால் எங்களுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு 27% மேலே சர்வே எடுக்கும்போது தெரியும், ஒரு மிகப்பெரிய ஆதரவோடு இந்த கட்சி இருந்துட்டு இருக்கு. அதை எந்த அளவுக்கு முடக்க முடியுங்கிறத யோசிச்சாங்க. நாங்கள் எங்களுடைய கட்சி தோழர்கள் சொல்லிக்கிறோம், எங்களுடைய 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 மக்கள், எங்களுடைய ஒரு 41 குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறோம், நாம் வலுவாக இருக்கிறோம். தமிழக தலைவருடைய ஒரே செய்தி, 41 குடும்பத்தோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மிகப்பெரிய தொடருவோம், உண்மையை வந்து மிகப்பெரிய கொண்டு வருவோம். இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய உண்மைகள். நன்றி, வணக்கம்.
விக்டிம்ஸு சிலர் வந்து இது நாங்கள் இந்த மனுக்களையே ஃபைல் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தமிழ்நாடு அரசு அதை ஒரு புகாராக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவாக தாக்கல் செய்யறதுக்கான அனுமதியை வாங்கியிருக்காங்க. இதை பற்றி தவெக பொதுச் செயலாளராக நீங்கள் என்ன சொல்றீங்க?
இந்த திமுக வந்து என்னெல்லாம் செய்யணும்னு தெரியும், யார் யாரெல்லாம் மிரட்டுவாங்கன்னு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் மனுவை பற்றி தான் பேச முடியும். மித்தவங்களை பற்றி, மித்த மனுக்களை பற்றி இன்றைக்கி வந்து முறையிட்டாங்க. அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கிட்ட வந்து ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் கிட்ட முறையிட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் அதில் உண்மை இருந்துச்சுன்னா அது என்னமோ திமுக வந்து முறையிட்டோம். எங்களுடைய பெட்டிஷன்ஸ் இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுதான் என்னுடைய தாக்கல்.
இப்போ எஸ்ஐ
கண்டிப்பாக நீதியும் உண்மையும் வெளிவருங்கிறது என்னோட நம்பிக்கை.
அந்த பிரச்சார பேருந்தில் இருந்த அந்த சிசிடிவி காட்சிகளை SIT judge, retired judge Ajay Rastogi கேட்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வந்து பத்திரமா வச்சிருக்கீங்களா? அதை கொடுத்துருங்க.
நாங்கள் தமிழக அரசையும் இந்த சட்டம் ஒழுங்கையும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. இங்கே அன்னைக்கே நேற்று அன்னைக்கு நடந்த கேஸ்லேயே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை சார்பாக வந்து சிபிஐ வந்து இங்கே நடக்கும்போது சிபிஐ வேணான்னு சொன்னாங்க. அதோட கிட்னி வழக்கு கேஸில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி எஸ்ஐடி போடும் பொழுது ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்டோடைய எஸ்ஐடியை வேணான்னு சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு வந்து அந்த அளவுக்கு மிக மோசமாக இருந்திருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து அட்ரஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த அரசு இந்த எங்களுடைய உறவுகள் எல்லாரும் சொல்கிற மாதிரி எல்லாரும் போயிட்டு வந்தாங்க. எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பம், அப்போ எங்கள் தலைவருக்கு எவ்வளோ மனவேதனையாக இருந்திருக்கும், எவ்வளோ வலியோடு நாங்கள் இருந்துட்டு இருப்போம். இன்றைக்கும் நாங்கள் கரூர் போலீஸை நம்பி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, ஏன்னா கரூர் போலீஸ் தான் இன்றைக்கி எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களை வந்து லத்தி சார்ஜ் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆக்குனதே கரூர் போலீஸ் தான். நல்ல போலீஸ்கள் கிட்டத்தட்ட 90% போலீஸ் ஆஃபீஸர்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கைட்லைன்ஸ் கொடுத்தார். நாங்கள் எல்லாத்தையும் வந்து தப்புன்னு சொல்ல. ஆனால் கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்குது. அவருடைய பேச்சுவார்த்தையை நம்பி அவருடைய டிக்ளரேஷன், அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த கரூர் இப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு நேரத்தில் மதுரைக்குள்ளே போனால் வந்து காலை வெட்டுவோன்னு சொல்லுவாங்க எந்த அரசியல் கட்சி தலைவரும். மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் இங்கே அரசியலே இல்லை. அந்த மாதிரி கரூர் க்ளீன் பண்ணப்படும். எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமாக யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். ப்ளஸ் இன்னைக்கு வந்து ஆணையம் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தில் நாங்கள் வந்து எல்லா விதமான பதிவுகளையும் பதிவு செய்வோம். உண்மை வெளிவரும். நன்றி, வணக்கம்.
இப்போ தீர்ப்பு.
நன்றி.